உங்கள் வீட்டில் நடைபெறும் அனைத்து விதமான விசேஷங்களுக்கும் மிக குறைந்த விலையில் உலகத்தரம் வாய்ந்த கேமராக்கள் மூலம் போட்டோகிராஃபி எடுத்து தரப்படும். Book us now.
TVN நேயர்களுக்கு வணக்கம். ஈரோடு இடைத்தேர்தலுக்கான முடிவுகள் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட திமுகவை சேர்ந்த சந்திரகுமார் அவர்கள் 1,02,544 வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருக்கார் அப்படின்னே சொல்லலாம். இரண்டாம் இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீதாலட்சுமி அவர்கள் 21,802 வாக்குகள் பெற்று இரண்டாவது இடத்துல இருக்காங்க. எனவே இந்த போட்டி வந்து ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில வந்து சீதாலட்சுமியை வந்து இந்த வாட்டி நாம் தமிழர் கட்சி டெபாசிட் வாங்குறாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. ஏன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட இப்போ 21,802 வாக்குகள் வாங்கிட்டாங்க. போக போக கண்டிப்பாக ஒரு 25,000 to 27,000 வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இப்படி 27,000 28,000 வாக்குகள் வாங்கிட்டாங்க அப்படின்னா 16% வந்து நாம் தமிழர் கட்சி தொட்டுடும். 16% நாம் தமிழர் கட்சி தொட்டுடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக டெபாசிட் வாங்குவது உறுதி அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி அப்படி வாங்கினதே கிடையாது. இது வாங்குறது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. இதனாலே சீமான் கட்சியில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியிலையும் இருக்காங்க. ஆனால் சந்திரகுமார் அவர்கள் 1,02,544 வாக்குகள் வாங்கி முன்னிலையில் இருக்கார் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. 80,000 வாக்குகள் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கிறதே ரொம்ப சூப்பரான விஷயமா இருக்குது. எனவே மறுபடியும் திமுக பெரும்பான்மையை நிரூபித்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே சந்திரகுமார் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இது அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 இது வந்து தொடரும், இது வந்து 2026 பிரதிபலிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சந்திரகுமார் அவர்கள் சொன்னது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. எனவே திமுகவினர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயங்கள்ல இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழா தமிழா பாண்டியன் போன்றவர்கள்லாம் போட்டிட்டாங்க. அவங்களாம் வெறும் 63 வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. திருமுருகன் காந்தி வந்து ஒரு வேட்பாளர் ஆதரிச்சாரு. அவர் வெறுமனே கிட்டத்தட்ட 144 வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. சீமானவர்கள் பெரியாரை இவ்வளவு கேவலமாக பேசியுமே ஈரோடு மக்கள் கிட்டத்தட்ட 21,802 வாக்குகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது இது எங்கே இருக்குது, என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்கள்.